ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
வெள்ளிக்கிழமை வங்கக்கடலில் புயல் உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலால் தமிழகத்திற்கு பாதிப்பா, எதிர்பாராத மழையை பெற முடியுமா என்பது பற்றி வானிலை ஆய்வு மைய முன்னாள் இயக்குநர் ரமணனுடன் இணைந்து விவரிக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் கார்கே. Over to you Kharge.
வங்கக்கடல்ல புயல் உருவாகும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது பற்றி இந்த சிறப்பு தொகுப்புல பார்க்க இருக்கிறோம். நம்மோடு வானிலை ஆய்வு மைய முன்னாள் இயக்குனர் திரு ரமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வங்கக்கடல்ல இப்போ லேசா நமக்கு மழை இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்
டெல்டா மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை இருக்கு. அடுத்த நிகழ்வு உருவாகிவிட்டது. என்ன சொல்லுகிறது வானிலை ஆய்வு மையம் சார்?
ஆமாம். ஆய்வு மையத்தை பொறுத்தவரையிலும் அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மலக்கா நீரிணை மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் இருக்குது, தாழ்வு பகுதியாக இருக்குது, தாழ்வு பகுதி.
இன்னைக்கு தீவிர தாழ்வு பகுதி. ஸோ ஃபர்ஸ்ட் தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி.
அதன் பிறகு அது மேலும் வலுப்பெற்று ஒரு தாழ்வு மண்டலமாக இருக்கும். அது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும். அப்பொழுது வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள தென் அந்தமான் கடல் பகுதியில் தாழ்வு மண்டலமாக இருக்கும்.
ம்
அதன் பிறகு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அது புயலாக வலுவடைய வாய்ப்புண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, மேப் என்ன சொல்லுது பார்த்துடலாம் சார்.
இப்போ சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து அது நேற்றைய வரலும் ஒரு எப்படி செல்லுங்கிறத வந்து விவரிச்சிருந்தது ஒரு மா கணினி சார்ந்த கணிப்பு.
ஓகே, மாடல். ஓகே,
ஒரு கணினி சார்ந்த கணிப்பு என்னென்னா, இங்கெல்லாம் பாருங்கள்,
ஸோ இங்கே இருக்கு ஆக்சுவலாக. இங்கே இங்கே இது ம மலாக்கா நீரிணை.
இதை ம மலக்கா நீரிணை இங்கே இருக்குது. ஆமாம், இங்கே இருக்குது.
ஓகே. ம்,
இந்த காற்றெல்லாம் எப்படி போகிறது பாருங்கள், எல்லாமே தென்கிழக்குலேருந்து வீசுறது.
தென்கிழக்குலேருந்து. ஓகே.
அதன் பிறகு அது தெற்குல வீசுறது இந்த காற்று.
ம்
அதுக்கப்புறம் இங்கே மேற்குலேருந்து வீசுறது.
ம்
அதனால் இந்த நிகழ்வானது அப்படியே வந்து ஆந்திரா கடற்கரை கடற்கரை ஒரிசா கடற்கரை அப்படிலாம் கிட்ட கிட்ட போயிட்டு அப்படியே மயன்மார் பகுதிக்கே போயிடும்.
ம் ஓ, ஸோ இங்கே தொடங்கி தமிழ்நாடு பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக வராமல் போகிற மாதிரி நேற்று காண்பித்தது.
ஆ வந்து அப்படின்னு போகிற மாதிரி நேற்று காண்பித்தது.
இப்போ என்ன?
இன்றைக்கு என்ன காண்பிங்கிறது பார்ப்போம் வரைகலை மூலம்.
ஓகே, ஸோ இதுதான் வந்து மேப். ஸோ இங்கே வந்து மலாக்கா நீரிணை உருவாகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம
ஏன்னா மாற்றிக்கொண்டே இருக்கும் இந்த கணினி சார்ந்த கணிப்பு.
ஆமாம், கணினி சார்ந்த கணிப்புகளில் என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
பார்ப்போம். ஆமாம்.
இப்போது வானிலை ஆய்வு மையம் இப்படி சொல்லியிருந்தாலும் நம்ம பார்ப்பது இப்போது தமிழ்நாட்டுக்கு மழையை பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
மழை தமிழகத்துடைய தென் மாவட்டங்களில் மழை இருக்குன்றதை பார்க்குறோம்.
ஆ பார்த்துடலாம்.
நம்ம காற்றை பார்த்துடலாம். காற்றினுடைய நிலவரத்தை பொறுத்தவரையில் இன்றைய தேதியில லோ ப்ரெஷர் எங்க இந்த இடத்துல
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
இங்க இருக்கு. கரெக்டா சார்?
ஆமாம். ஆனால் இதுக்கு முன்பு ஏன் இப்போ மழை வருதுங்கிறதையும் பார்த்துடலாம்.
ஓகே, இப்போ ஏன் மழை வருது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
ஆ அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஆ பார்த்துடலாம்.
இப்போது மழைக்கான காரணம் இங்க இங்க ஒரு சர்க்குலேஷன் இருக்கு சார்.
காரணம் அதாவது குமரி கடல் பகுதி. ஆமாம், குமரி கடல் பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்குது.
ஓகே,
ஸோ அது ஒரு காரணம். அடுத்து இந்த அமைப்பை பாருங்கள், இதே ஒரு தாழ்வு நிலை போன்ற அமைப்பு இருக்குது பாருங்கள். இந்த ஆமாம் ஆமாம்.
கிழக்கு காற்றால.
இதனால் அதாவது இந்த ஐசோபார் என்று சொல்லக்கூடிய சம அழுத்த கோடுகள் வரைஞ்சிருக்காங்க இல்லையா, இதுலேயே ஒரு கூம்பு போன்ற பகுதி வர்றதுனால இதுவே ஒரு தாழ்வு நிலை போன்றிருக்கு.
ஆமா, ஓகே.
அடுத்து மேலடுக்குலேயே சுழற்சி இருக்குது குமரி கடல் பகுதியில்
ஸோ இங்கே வந்து மேலடுக்கு சுழற்சி இது இருக்கிறது.
இருக்குது இருக்குது.
இதனால தான் இப்போ தமிழ்நாட்டுக்கு மழை ஒரு ரெண்டு நாளைக்கு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு மழை பெஞ்சிருக்கு. ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ காற்றினுடைய நிலையை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காற்று அப்படின்றப்போ ஓகே, இதுதான் சார். இது வந்து ஆக்சுவலாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி காட்டுது.
ஆ ஆமாம் ஆமாம்
இந்த இங்கேயே இருக்குது. ஓகே,
ஆமாம். இப்போ வந்து இந்த இதுக்கு மலக்காய் நீரிணை பகுதிக்கு போயிடுவோம்.
மலாக்கா நீரிணை. ஓகே, அங்கே நம்ம பார்க்குற ஒரு லோ தென்படுகிறத நம்ம பார்க்குறோம்.
ம் ஆமாம் ஆமாம்
ஓகே, இந்த லோ வந்து நமக்கு வரணும்
ஆமாம்
இருபத்தி அஞ்சாம் தேதி.
ஆ ஆ ஆமாம்.
இங்கே அகைன் ஒரு லோ இருக்கிறது. அங்கேருந்து டெவலப் ஆகணும்னு நினைக்கிறேன் சார்.
இது இங்கே தான் இங்கே தான் வரும். இங்கே இருக்கே ஒரு சுழற்சி இருக்குது.
இந்த இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு லோ இருக்குது, அங்கே ஒரு லோ இருக்குது.
இதே அப்போ இந்த சுழற்சி தான் நம்ம பார்க்கணும்.
இந்த சுழற்சி ஓகே, அது நல்லா இப்போ ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ஃபார்ம் ஆகிட்டுருக்கு.
இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து அது நல்லாவே ஃபார்ம் ஆகிற மாதிரி தெரிகிறது.
ம் ஆமாம். ஆ ஆ இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறு, ஓகே, இருபத்தி ஏழு.
பாருங்கள், அப்படியே வலுவடைகிறது பாருங்கள்.
ஓகே சார், இங் இதுவும் கொஞ்சம் வலுவடைகிற மாதிரி காட்டுது.
ஆமாம், பட் ஆனால் இது பெரும் நிகழ்வுங்க காரணத்தினால இதெல்லாம் காணாத போயிடும் அது வரும்போது.
இது காணாமல் போயிடும். இது பெருசு ஒரு வரப்போ ஒரு காணாமல் போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ வியாழக்கிழமை அது I think வியாழக்கிழமை டீப் டிப்ரெஷன் ஆயிருமா சார்?
டீப் டிப்ரெஷன் ஆகிடும். அதுக்கு தான் நாளை வந்து ம தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலம், அப்புறம் புயல்.
ம்,
அது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் புயல் கொடுத்துருக்காங்க.
புயல். ஓகே, ஸோ அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம்னா இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டாம் தேதி புயல். ஓகே, உருவாகி விட்டது.
ஆமாம் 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 ஆமாம்
எப்போ அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி காட்டுது. இருபத்தி எட்டாம் தேதி ஒரு புயல் உருவாவதாக காட்டுகிறது. ஸோ வெள்ளிக்கிழமை உருவாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எங்கெல்லாம் மூவ் ஆக போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மூவ் போட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம். எவ்வாறு நகர்கிறதுன்னு பார்ப்போம்.
இருபத்தி எட்டு, ஓகே, இருபத்தி ஒன்பது மேலே அந்த நேரத்தில் இங்கேயும் ஒன்று காட்டுது.
ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்
இது புது நிகழ்வு மாதிரியே உருவாகி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதனால கூட நமக்கு மழை வரலாம். பட் இது ஒன்றாம் தேதி அகைன் இது அங்கேயே போகிற மாதிரி காட்டுது சார்.
ஆமாம். இல்லை இல்லை, இதுதான் நீங்கள் பார்க்கணும்.
ஸோ இது உருவாகுது, அதுவும் உருவாகுது.
ஆமாம், இது ஆமாம் ஆமாம்
ஒரு ட்ரிக்கியான சிஸ்டமாக இருக்குது. I think இது இது இதனுடைய வலுவால் அதை இழுத்துடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்
அகைன் அங்கே இருக்கு மேலே.
அப்புறம் மழை காற்றையும் போட்டுருவோமே.
எஸ்,
ம்
ஸோ இப்போ இதுதான் முப்பதாம் தேதி.
ஆ ஆமாம்.
ஸோ முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக எங்கெல்லாம் இருக்கும், நம்ம சென்னை பக்கத்தில் வர மாதிரி காட்டுது.
ம் ஆமாம்.
மூவ் ஆகிட்டே இருக்கு பாருங்க முப்பதாம் தேதி.
இப்போ நேற்றைக்கும் இன்றைக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
நேற்றைக்கு வந்து தமிழகம் பக்கமே வராத
அப்படி போச்சு. இப்போ இது இங்கே ரொட்டேஷன் அடித்து அதை உள்ளே இழுத்து திரும்ப போகிற மாதிரி காட்டுது.
அப்படி போச்சு. ஆமாம். ஆ போகிற மாதிரி காட்டுறது.
ஓ, அப்படி இது இது ரொம்ப க்ளோஸாக வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்ல மழை இருக்கும்ல சார்?
ஆமாம் ஆமாம். பட் நான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மேலே படுத்துனா மேற்கு திசை காற்று வந்துடும்.
மேலே போயிட்டா.
ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம இதனால மழையை வந்து பாருங்க, அப்படியே I think again நீங்கள் சொன்ன மாதிரி தான் நெல்லூர் தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ah ஆ இல்லை.
நெல்லூர் போயிட்டு விசாகப்பட்டினம் போயிட்டு,
ஆமாம்
விசாகப்பட்டினம் போகுது சார்.
ஆமாம்.
விசாகப்பட்டினத்துக்கு அப்புறம் ஸோ இது வந்து
எப்போ ஆந்திரா கடற்கரைக்கு போகிறதோ அப்போ வந்து நம்மளுக்கு மேற்கு திசை காற்று வரும்பொழுது நமக்கு மழை குறைந்து விடும்.
காக்கிநாடா. ஓகே, இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்த மோந்தா புயல் நமக்கு வர்ற காற்றை குறைத்து விட்டு கொலாப்ஸ் பண்ணிட்டு போனதால நமக்கு மழை இல்லை.
ஆ மோந்தா அதே மாதிரி. ஆ ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரியா கூட ஆக வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, நம்ம இதை பார்த்துட்டோம். அகைன் நம்ம இன்னொரு மாடல் ஜிஎஃப்எஸ் மாடலை பார்த்தோம்னா அது வங்கக்கடலில் ரெண்டு மூணு நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் உருவாகிற மாதிரியான கா காட்சிகள் இருக்கிறது.
ஜிஎஃப்எஸ் பார்க்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, ஜிஎஃப்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மலாக்கா பக்கத்தில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
ஆமாம். ம்
ஸோ நாளைய தேதியில் பார்க்குறோம். நாளைய தேதியில் இது கொஞ்சம் வலுப்பெறுகிறது, அதுவும் வலுப்பெறுகிறது.
ம்
இருபத்தி அஞ்சு, ஓகே, இருபத்தஞ்சில் உருவாகி விடுவதாக காட்டுகிறது.
ம் ம் ம்
இங்கே ஒன்று, அகைன் இங்கே ஒன்று, மூணு சுழற்சி காட்டுது இருபத்தஞ்சாம் தேதி. ஓ, இதுதான். ஸோ ஜிஎஃப்எஸ் படி பார்த்தீங்கன்னா இங்கே மலாக்கா தீபகற்பத்தில் உருவாகக்கூடியதாக புயலாக மாறுது.
ம் ஆமாம். ஆ இதான் புயல். ஆமாம் ஆமாம்
இருபத்தி ஏழாம் தேதி தீவிரமடைகிறது.
ஆமாம்.
இந்த தாழ்வு அப்படியே அங்கே போய் சேர்ந்துற மாதிரி காட்டுது.
அப்புறம் பாருங்கள், நம்ம இதில் இருக்கிற ஈரப்பதத்தை ஈர்த்து கொள்வதனால ஒரு வறண்ட வானிலை இருக்கு பாருங்கள்.
இங்கேருந்து வர,
தீப தீபகரம் முழுவதும் வறண்ட வானிலை.
ஸோ இங்கே வரக்கூடிய காற்றை இது இழுத்துக்கிறதால நமக்கு வந்து வறண்ட வானிலையாக இருக்கும்.
ஆ வறண்ட வானிலை ஆகிடுறது.
ரொம்ப லாங்லேயே மேலே போகுது சார், அந்தமான்லேருந்தே மேலே போகிற மாதிரி காட்டுது.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே, ஸோ ஜிஎஃப்எஸ் மாடல் படி பார்த்தீங்கன்னா இதனால் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ஆமாம்.
ஆனால் மழையை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கதா காட்டுது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு வா
முப்பதாம் தேதி, ஒன்றாம் தேதி, ஓகே, ரெண்டாம் தேதி போகுது சார்.
ஆமாம் ஆமாம்
ஓ, மூணாம் தேதி பங்களாதேஷ் பக்கத்தில் போய் அது வந்து போகிற மாதிரி காட்டுது.
ஆமாம் ஆமாம்.
பங்களாதேஷ், ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த பகுதிகளில் மழை இருப்பதற்கான.
ஆ அதுக்கு என்ன காரணம்னாக்க, மேலடுக்கில் இருக்கக்கூடிய காற்று முதலிலே தென்கிழக்கிலேருந்து வீசுவதன் காரணத்தினால வடமேற்காக நகர்றது.
ம் ஓகே,
அதுக்கப்புறம் தெற்குலேருந்து வீசுவதனால வடக்கு நோக்கி நகர்ந்து, அதுக்கப்புறம் மேலே வந்து மேற்கு நோக்கி வீசுவதன் காரணம் அப்படி
ஸோ மூன்று திசை காற்றுனால அது மாறுபாடு ஏற்பட்டு அப்படி போயிருது.
மாறுபடி காட்டுறது. அதுதான்.
சரி, நம்ம கிட்டத்தட்ட பாருங்க நாலாம் தேதி சும்மா இருக்க முடியாம திரும்ப பங்களாதேஷ்குள்ளெல்லாம் போகுது.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே, ஐந்தாம் தேதி தான் அது வந்து செட்டில் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம்.
ஆமாம்
ஸோ அடுத்த ரெண்டு வாரத்திற்கு ஒரு புயலால் பாதிப்பு இருக்க போகிறது.
ஆமாம் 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 ஆமாம்
தமிழ்நாட்டுக்கு இதனால பெரிய பாதிப்பு இருக்காது, காற்றை அது எடு எடுத்துக்கும் அப்படின்றது மட்டும்தான் செய்தியாக இருக்கிறது.
ஆமாம்
மிச்சம் இதெல்லாம் மாடல்ஸ் இன்னும் ரெடி ஆகணும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு தான்.
ஆமாம். அதுக்குள்ளே கீழ் திசை காற்று தொடங்கிறது டிசம்பர் திரு மூன்றாம் தேதியெல்லாம் கீழ் திசை காற்று தான்.
ஓகே ஓகே
ஆனால் கீழ் திசை காற்றுனால இருந்தாலும் ஒரு நிகழ்வின் மூலமாக அதே மழையை நாம் பெற முடியும்.
ம் ஓகே,
ஆனால் கீழ் திசை காற்றும் வீசணும். அடுத்தது ஏதான ஒரு நிகழ்வு ஏதோ கிட்ட நம்ம வரணும்.
தாழ்வு பகுதியோ ஏதோ ஒரு இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ இது வந்து நம்மளை கொலாப்ஸ் பண்ணிட்டு போயிருச்சு அப்படின்னா ஏறக்குறைய அப்படி தான் தெரிகிறது.
முக்கியமாக வரணும். அதுதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ரொம்ப ட்ரிக்கியான ஒரு சிஸ்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே இங்கே ஒரு லோ மாதிரி காட்டுது, இங்கே ஒரு சுழற்சி காட்டுது, இங்கே ஒன்று காட்டுது.
ம் ம் ஆமாம்.
இது இது மூணில் எது புயலாக உருவாக போகுது?
ம்
ஜிஎஃப்எஸ் சொல்லுவது என்னன்னா இது புயலாக உருவாகி மேலே போகுது.
போலாம் மாறுது. ஆமாம்.
இசிஎம் வந்து இது புயலாகி அதை உள்ளே இழுத்துட்டு தமிழ்நாட்டு பக்கத்தில் வரும்னு காட்டுது.
ஆ
ஸோ ரெண்டு வாய்ப்புகளுமே இருக்குது.
ஆமாம்.
தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதா இல்லை அப்படியே மேலே போய் பங்களாதேஷ் போய் மியான்மர் போக போகுதா அப்படின்ற ரெண்டு கேள்வியுமே இருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் விடை தெரிய வரும் சார். இப்போ அடுத்து இருக்கக்கூடியது நமக்கு மழை போதுமா போதாது அப்படின்னு பலரும் சொல்றாங்க.
ம் ம்
சில இடங்களில் மட்டும் தான் மழையை பார்த்துருக்காங்க.
ஆமாம்.
சரி, மழையினுடைய நிலவரம் என்ன சார்?
பாருங்கள், இது வந்து இன்றைக்கு உள்ள நிலை.
ம்
கடந்த சில நாட்களாக ஓரளவுக்கு நேற்று அப்புறம் இன்றைக்கெல்லாம் நல்ல மழை பெய்திருக்கிறது தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமாக பார்க்கும்பொழுது.
ம்
ஸோ அதனால் பற்றாக்குறை நிலையை வந்து குறைத்திருக்கிறது. இப்போ இயல்பு நிலைக்கு வந்துடுது ப்ராக்டிக்கலி.
ஓகே, இந்த ஓகே
மைனஸ் சிக்ஸ்னாலும் இயல்பு, இப்போ மைனஸ் டூ அப்படின்னா இயல்பு.
ஓகே
அதாவது நம்ம பெற வேண்டிய மழை முப்பது கிட்டத்தட்ட முப்பத்தோரு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர்.
இன் இன் ஓகே இன்றைய தேதி வரை முப்பத்தொரு சென்டிமீட்டர் இருந்திருக்கணும். ஆனால் அது வந்து ரெண்டு சதவீதம் பற்றாக்குறையாக இருக்குது.
ஆமாம், ம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
முன்னாடி ஒம்பது பத்தெல்லாம் இருந்தது. ம் ஓகே,
ஆமாம், இப்போ முப்பத்தோரு சென்டிமீட்டர் வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் மூன்று மாதங்களுக்கு பெற வேண்டிய மழை நாற்பத்தி நான்கு.
நாற்பத்தி நாலு.
ஸோ முப்பத்தொன்று இன்னும் பதிமூணு சென்டிமீட்டர் வரணும்.
ம்
இந்த பதிமூணு சென்டிமீட்டர் வருமா இல்லையான்னு தான் பார்க்கணும். இந்த ஆ
ஆனால் இந்த மழை வந்து பறந்துபட்டு இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க மழைன்றது ஒரு ரெண்டு மூணு நாள் தான் பார்த்துருக்கோம்.
ஆ ஆமாம் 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 ஆ பார்ப்போம்.
தென் மாவட்டங்களை பெய்து வட மாவட்டங்களை பெய்து அப்படிதான் இருக்குது. ஸோ மாவட்டங்களுடைய நிலவரம் என்ன சார்?
அடுத்தது இன்றைக்குள்ள நிலையை பார்த்தீங்கன்னா மா மைனஸ் பத்தொம்போது முதல் இது வந்து விழுக்காடு தான், பர்சன்டேஜ் தான்.
ஓகே ஓகே
அவங்களோட இயல்பு மழை எவ்வளோ சென்டிமீட்டர்லாம் நான் சொல்லலை, வெறும் விழுக்காடு.
ஓகே ம்
ப்ளஸ் ஆர் மைனஸ் நைன்டீன், இயல்பை காட்டிலும் பத்தொன்பது விழுக்காடு அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் அது வந்து இயல்பு மழை என்று எடுத்துக்கொள்ளப்படும்.
குறைவாகும். ஓகே ஓகே
ஐம்பத்தொம்போதுக்கு மேலே போச்சுன்னா அந்த எஞ்சிய நிலை அது வந்து இயல்பு எக்ஸ் வந்து வெரி ஹெவி, ஆமாம், இயல்பை காட்டிலும் மிக அதிகம், இயல்பு மிக எஞ்சிய நிலை.
ம் வெரி ஹெவி அப்படின்னு வந்துடும். ஓகே, புரியுது.
அது நெல்லை மாவட்டம் மாத்திரம்தான் இருக்குது.
ஸோ நெல்லை மாவட்டம் மட்டும்தான் இப்போதைக்கு தமிழகத்தில் மிக அதிகம், இயல்பை விட மிக அதிகமாக பெற்றிருப்பது நெல்லை மாவட்டம் மட்டும் அப்படின்ற டேட்டா.
நல்ல மாவட்டம். ஆமாம், அதுக்கப்புறம் இயல்பை காட்டிலும் அதிகம் ப்ளஸ் டுவெண்ட்டிலேருந்து போச்சுனாக்க இருபதுக்கு மேலே போச்சுன்னா ராணிப்பேட்டை, தென்காசி, வேலூர்
ஓகே, அதிகம். ஓகே ஓகே ராணிப்பேட்டை, இந்த மூணு மாவட்டங்கள் இயல்பை விட அதிக மழையை பெற்றிருக்கிறது.
இப்போ பெற்றுள்ளது.
அப்போ மற்ற மாவட்டங்கள் சார்?
மற்ற மாவட்டங்களும் இது இயல்பு நிலையில் இருக்குது.
ஓகே, இயல்பு அப்படின்னா கூட பார்த்தா விருதுநகர், திருப்பத்தூர், விழுப்புரம், திருவாரூர், தூத்துக்குடி, திருவள்ளூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை வரை ஜீரோக்கு மேலே, இயல்பை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ம் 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 ஆமாம், கூடுதலாக இருக்குது.
அப்படியே கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா ஈரோடு, தர்மபுரி, குமரி, மயிலாடுதுறை, நீலகிரி, தஞ்சை, காரைக்கால், காஞ்சிபுரம், கடலூர், நாமக்கல், சிவகங்கை, கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை, திருச்சி, நாகை, கோவை, மதுரை, தேனி.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ம் ம் ஆமாம், பற்றாக்குறை.
பாருங்க, தேனி கூட நியர்லி பற்றாக்குறை போயிருது.
அதாவது இதை ஏன் அந்த நார்மல் இயல்புன்னு வச்சுருக்காங்கன்னா எண்பது பர்சன்ட் வந்திருக்கு அட்லீஸ்ட்டு நூற்றில் அப்படிங்கிறதுனால தான் மைனஸ் நைன்டீன் இயல்புன்னு வச்சுருக்காங்க.
ஓகே ம்
இருந்தாலும் அந்த அந்த மைனஸ் நைன்டீன் கூட இருக்கக்கூடாது, ஜீரோன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே
இயல்பு மழையில் இயல்புக்கு எஞ்சிய நிலையில் இருந்தால் விவசாயிகளுக்கு பிரயோஜனப்படும்.
ஓகே ஓகே சரி, ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கக்கூடியது எங்கெல்லாம்?
அடுத்து பற்றாக்குறை பாருங்கள், அரியலூர், சென்னை, சேலம், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், பெரம்பலூர், செங்கல்பட்டு இதெல்லாம். ஆமாம் வந்து ஆமாம்.
ஓகே, ஸோ நம்ம கேடிசி ஜோனில் அடிக்கடி மழையை பார்க்குறோம்.
காரணம் என்னாக்க ஆ ஆமாம் இருக்குது.
ஆனாலும் சென்னை, செங்கல்பட்டுல இன்னும் மழை பற்றாக்குறை இருக்கு. அதிகபட்ச பற்றாக்குறை செங்கல்பட்டு மாவட்டம் தான், நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பற்றாக்குறையா இருக்கு.
ஆமாம், இரண்டு ஆமாம் விழுக்காடு குறைவாக இருக்குது.
சென்னையில் இருபத்தி நான்கு.
ஆமாம்
பாருங்க, உள் மாவட்டம் அரியலூர்லேயும் பற்றாக்குறை, உள்ள மத்திய மாவட்டத்தில் சேலத்தில் பற்றாக்குறை, கரூரில் பற்றாக்குறை, திண்டுக்கல்ல பற்றாக்குறை, திருப்பூர்ல பற்றாக்குறை, பெரம்பலூர் பற்றாக்குறை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ
இப்போது தோணும் கடலோரத்தில் இருந்தாலும் இதெல்லாம் கடலோரத்தில் இருந்தாலும் அதிக மழை பெறக்கூடிய மாவட்டங்கள் அந்த சென்னை இதெல்லாம் க செங்கல்பட்டுலாம் அந்த அளவுக்கு மழை வரவில்லை.
சென்னை, செங்கல்பட்டு ம் வரல.
ஸோ அதனால தான் அந்த பற்றாக்குறை நிலையில் இருக்குது.
இப்போ வந்து முப்பத்தி ஒன்றுன்னா வரும் நாட்களில் அந்த பதிமூணு சென்டிமீட்டர் வருமான்னு பார்க்கணும்.
இல்லை, நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போது டிசம்பர் மந்த்து ஆரம்பிக்க போகுது, இந்த ஒரு வாரம் டிசம்பர் மாதத்தில் எத்தனை தாழ்வுகளையோ பகுதிகளையோ எதிர்பார்க்கலாம்?
ஆ ஆ ஆமாம். ஆ
சீசன் எப்படி நம்ம கை கொடுக்கும்?
அதாவது நம்ம வந்து அஞ்சு நாளைக்கு தான் பார்க்க முடியும். டிசம்பர் மூணுலேருந்து திருப்பியும் அந்த காற்று கீழ் திசை காற்று வர தொடங்கி விட்டது.
காற்று வர தொடங்கிடுது.
அந்த காலகட்டங்களிலே ஒரு தாழ்வு நிலையோ ஒரு மேலடுக்கு சுழற்சியோ ஏதோ நிகழ்வு வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நிலை நீங்கலாம்.
அது தமிழ்நாட்டுக்கு வரணும் அல்லது மன்னார் வளைகுடாவில் நிற்கணும்.
ஆமாம், நிற்கணும். அதுதான்.
அப்படி நின்னதுன்னா இதெல்லாமே சீரடைஞ்சிடும்.
ஆ ஆமாம். ஆ சரி.
ஒருவேளை இந்த காற்றை கொலாப்ஸ் பண்ணிட்டு இந்த சென்யார் வந்து அப்படியே காற்றை கொலாப்ஸ் பண்ணிருச்சு அப்படின்னா இந்த பருவமழையே நமக்கு பொய்த்து போக வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ போய்து போகிறதுக்கும் ஆமாம் அந்த வாய்ப்பும் உள்ளது.
ஓ, ஸோ இப்போ சரியான நடுநிலை நேரத்தில் இருக்கோம்.
ஸோ காலம்தான் பதில் சொல்லும். ஆமாம்,
வரக்கூடியது நம்ம பக்கத்தில் வந்து மழையை கொடுத்தா பல மாவட்டங்கள் தப்பித்துக் கொள்ளும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இயல்பை விட அதிகம் அப்படின்னா இந்த நாலு மாவட்டங்கள் மட்டும் தான் சொல்ல முடியும். மிச்செல்லாம் இயல்பு சில மாவட்டங்கள் சில மாவட்டங்களில் பற்றாக்குறை இருக்குது. வர்றதில் ஏதாவது ஒரு நிகழ்வாவது தமிழகத்தின் பக்கத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
பார்ப்போம்.
தந்தி தொலைக்காட்சியோடு இணைந்ததற்கு நன்றி. உங்களுக்கும் நன்றி நேயர்களே.
நன்றி நன்றி, வணக்கம்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.